Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து என்னோட Monthly Monthly நான் எப்படி பூஜை ரூமை க்ளீன் பண்ணுவேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த வீடியோல வெள்ளிக்கிழமைக்கான என்னென்ன ஏற்பாடுகள், முன்னேற்பாடுகள் என்னென்ன செய்வேன், அதுக்கப்புறம் பூஜை ரூம்ல பூஜைக்கான பொருட்கள் என்னென்னலாம் வச்சிருக்கேன்றதை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வியாழக்கிழமை தான் எப்பவுமே வந்து நான் பூஜை ரூம் க்ளீன் பண்றதா இருக்கட்டும் எல்லாமே வந்து வியாழக்கிழமை பண்ணாதான் அப்பதான் அது எல்லாத்தையும் எடுத்துட்டு க்ளீன் பண்ண கரெக்டா இருக்கும் இல்லையா? அதனால வியாழக்கிழமை தான் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து இருக்கிற பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணா பூஜை ஜாமான் இந்த மாதிரிலாம் எடுத்து வைப்பேன். எப்பவுமே வந்து நம்ம பூஜை ரூமை வந்து மாசம் மாசம் முடிஞ்ச வரைக்கும் மாசம் மாசம் இல்லைன்னா ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி வந்து பூஜை ரூமை எப்பவுமே வந்து க்ளீன் பண்ணணும். நம்மளுக்கு தெரியாது ஒட்டடெல்லாம் இருக்கிறது. கண்டிப்பா வந்து பூஜை ரூம்ல கொஞ்சம் கூட பாத்தீங்கன்னா ஒட்டடையே இருக்கக்கூடாது. எனக்குமே வந்து நிறைய வந்து ஒட்டடெல்லாம் இருக்காது. அது அது மீறி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கண்ணுக்கு நல்லா உத்து பார்த்தா தெரியும் இல்லையா, கொஞ்சம் இருக்கிற மாதிரி. அந்த மாதிரி ஒட்டடை இருந்தா எப்ப நான் பாக்குறேனோ கொஞ்சம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இல்லாம மத்த நாள்ல வந்து நான் அடிச்சு விட்டுருவேன். அந்த மாதிரி இப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டடெல்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படியே கிளீன் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் அடிச்சு விட்டுலான்னு தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த விளக்கெல்லாம் இருக்கு இல்லையா எண்ணெய், அந்த எண்ணெயெல்லாம் வந்து ஒரு பாத்திரத்துல வந்து நான் ஊத்தி வச்சுப்பேன். அதுக்கப்புறம் பூஜை ஜாமெல்லாம் கிளீன் பண்ண பிறகு நிலைவாசல ஏத்துவோம் இல்லையா விளக்குல, அதுல வந்து அந்த எண்ணெயை வந்து ஊத்திப்பேன். ஆஹ் அந்த எண்ணெயோட வந்து நம்ம பூஜை ஜாமான் எடுத்துட்டு போய் போடுறப்ப அந்த எல்லா விளக்கும் எல்லா பூஜை ஜாமான் மேலேயும் ஆயிடும். அப்ப கழுவுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால கொஞ்சம் சிரமப்படாம இந்த மாதிரி எடுத்து ஊத்தி வச்சுட்டா நம்ம நம்ம பூஜை ஜாமான் கிளீன் பண்றதுக்கு கொஞ்சம் வந்து ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு என்கிட்ட இருக்கிறது பாத்தீங்கன்னா பூஜை ஜாமான் கொஞ்சம் கிளீன் பண்றதுக்கு நிறைய தான் இருக்கும். நான் வந்து பாத்தீங்கன்னா பூஜை ஜாமான் வந்து கிளீன் பண்றேன்னா இந்த டைமுக்குள்ள கிளீன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து இப்போ ஒரு மணிக்கு கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்றேன்னா இந்த ஒன்றரை மணிக்குள்ள நம்ம கிளீன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ஜாமான்லாம் கிளீன் பண்ணுவேன். அது வந்து எனக்கு சிரமமாவே தெரியாது. அதே மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பூஜை ஜாமான் கிளீன் பண்றோம்னா எது ரொம்ப கஷ்டமா இருக்கோ அதை வந்து நம்ம எடுத்து வச்சிடணும். ஆஹ் கொஞ்சம் ஈஸியா இருக்கிறதுலாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கழுவிட்டு கொஞ்சம் ஆயிலா இருக்குது இல்லையா விளக்குலாம், அதெல்லாம் வந்து கொஞ்சம் லாஸ்டா வந்து விளக்கணும். இந்த மாதிரி விளக்குனா வந்து நம்ம சீக்கிரமா வந்து பூஜை ஜாமான்லாம் கிளீன் பண்ணிடலாம்.
நானுமே அந்த மாதிரி தான் வந்து கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் எது ஈஸியா கழுவுறமோ அதை வந்து கழுவி வச்சிருவேன். அதுக்கப்புறம் விளக்கு விளக்கு தான் கொஞ்சம் எண்ணெய் அதிகமா இருக்கு இல்லையா, அதை வந்து லாஸ்டா கழுவுவேன். இந்த மாதிரி நம்ம கழுவிட்டா புது சாமான் கிளீன் பண்றப்ப கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த குங்குமம்லாம் எடுத்து கொட்டி வைப்பேன் இல்லையா, அதையுமே வந்து ஒரு பேப்பர்ல மடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கழுவுறதுக்கு எடுத்துட்டு போய் போட்டுருவேன். ஆஹ் போட்டோலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மழை டைம்ல சொல்லவே வேணாம், ஒரு வாரம் தான் இருக்கும் அந்த குங்குமம் வச்சு. அடுத்த வாரமே வந்து அந்த போட்டோலாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பூர்ணம் பொத்த மாதிரி ஆயிடும். ரொம்ப கஷ்டமா இருந்தது, என்னடா இது இப்பதான் வந்து போட்டோலாம் கிளீன் பண்ணி மாட்டணுமே, மறுபடியும் வந்து இந்த மாதிரி ஆகுதேன்னு சொல்லிட்டு அது அதோட வந்து பாக்குறதுக்கு ஒரு மாதிரியாவே இருக்கும். இப்ப வந்து வெயில் நாள் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, இப்பதான் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் போட்டோலாம் வந்து கிளீன் பண்ணியிருந்தேன். அது அந்த குங்குமம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வெளுத்து போன மாதிரி ஆயிடுது இல்லையா, அதோட பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அதனாலேயே வந்து நான் அடிக்கடி வந்து போட்டோலாம் எடுத்துட்டு கிளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு மாட்டிடுவேன். நிறைய பேர் வந்து இந்த தட்டுல வந்து பெருஞ்சீரகம், அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் வச்சிருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிடலாம். மறுபடியும் பாத்தீங்கன்னா புதுசா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அந்த பிள்ளையார் ஸ்டாண்டில் வந்து பச்சை அரிசி வந்து போட்டு வச்சிருக்கேன் இல்லையா, அச்சத அரிசி, அதையுமே வந்து எடுத்து கால் படாத இடத்துல செடியில வந்து போட்டுருவேன். அதுக்கப்புறம் அன்னபூர்ணி தாயார் கீழே இருக்கு இல்லையா அரிசி, அது வந்து சம அரிசி ஊற வைக்கிறதுல போட்டுருவேன். அதுக்கப்புறம் குபேர படியில வந்து சாத வடிக்க யூஸ் பண்ணிடுவேன். இது வந்து ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, அதனால வந்து சொல்றேன். அதுக்கப்புறம் கீழே இருக்கு இல்லையா அந்த செல்ஃபை வந்து கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பூஜை ஜாமான்லாம் எடுத்துட்டு போய் கழுவுறதுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த செல்ஃபை வந்து தொடச்சிட்டு எடுத்து இங்க இருந்து அப்படியே எடுத்து வச்சிடலான்ட்டு. எனக்கு வந்து இன்னும் சாமி போட்டோலாம் வைக்கணும் ஆசை, வாராகி அம்மா போட்டோலாம் எடுத்துட்டு வந்து வைக்கணும் ஆசை. ஆனா மாட்டுறதுக்கு தான் இடம் இல்லை. பக்கத்துல வந்து பீரோ இருக்கு, இங்க இருக்கிற இடத்துல வந்து சாமி போட்டோலாம் மாட்டியாச்சு. எனக்கு வந்து ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன், இந்த செல்ஃப்ல வந்து சாமியெல்லாம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் இங்க இருக்கிற பொருள்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல, எங்க மாத்தி வைக்கிறதுன்னு தெரியல. இந்த செல்ஃப்ல பூஜைக்கான பொருட்கள் எல்லாமே வந்து வச்சிருக்கேன். இப்ப சாமி போட்டோ வந்து நிறைய வாங்கி மாட்ட மாட்டேன். இன்னும் வந்து நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இந்த செல்ஃப் வந்து மூணு அடுக்கு செல்ஃப் மாதிரி வச்சிருக்கலாமோ, அப்பதான் வந்து சாமி போட்டோ நிறைய வச்சிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் யோசிக்கிறேன். இப்ப வீடு கட்டும் போது சிம்பிளா போதும், இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு கட்டுறது. அதுக்கப்புறம் இப்ப சாமி போட்டோ நிறைய மாட்ட மாட்டேன், இன்னுமே வந்து நம்ம நிறைய கொஞ்சம் இடம் ஒதுக்கி இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன். இந்த செல்ஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நான் கிளீன் பண்ணி அடிக்கடி கிளீன் பண்ணி தான் வைப்பேன். இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த அவசரத்துல டைம் ஆகுது டைம் ஆகுதுன்ற அவசரத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கச்சாமச்சான்னு தான் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாரத்துல ஒரு நாள் வந்து கிளீன் பண்ணிடுவேன். இந்த மாதிரி மாசம் மாசம் கிளீன் பண்றப்ப அதை எடுத்துட்டு அழகா வந்து கிளீன் பண்ணி வச்சிருவேன். நம்ம எப்பவுமே பூஜை ரூம் வந்து கிளீன் பண்றதுக்கு நமக்குன்னு வந்து டைம் வந்து கிடைக்காது. நம்ம தான் வந்து அந்த வேலை இந்த வேலை நம்மளுக்கு வேலை இருந்துட்டே தான் இருக்கும். நம்மளா வந்து ஒரு நாள் வந்து நம்ம ஒதுக்கி இந்த பூஜை ரூமை கிளீன் பண்றது கண்டிப்பா வந்து கிளீன் பண்ணணும். இந்த மாதிரிதான் நானுமே வந்து எனக்கு கொஞ்சம் வந்து எனக்கு வேலை இருந்தாலுமே கொஞ்சம் டைம் ஒதுக்கி பூஜை ரூம் வந்து இன்னைக்கு கிளீன் பண்ணணும். கொஞ்சம் வந்து ஒட்டடையா இருக்கு, கொஞ்சம் அழுக்கா இருக்கு, போட்டோலாம் வந்து கொஞ்சம் இதா இருக்குன்னா அன்னைக்கு வந்து கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். மேல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒட்டடை கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமா சரி இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதையுமே வந்து அடிச்சுட்டேன். இந்த ஒட்டடை அடிக்கிற குச்சி வந்து மீஷோல தான் வந்து வாங்கியிருந்தேன். நூத்தி ஐம்பதா நூத்தி எண்பதான்னு சரியா எனக்கு தெரியல.
நல்லாவே இருக்கு. நம்ம வளைச்சி அடிக்கிறதுக்கு நல்லா நேரா நீட்டு, இன்னும் கொஞ்சம் பாத்தீங்கன்னா நல்லா நீட்டா இழுத்து கூட பாத்தீங்கன்னா அடிக்கலாம். அந்த மாதிரி நல்லாவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. அந்த ஒயர் மாதிரி இருக்கு இல்லையா, ஒட்டடை குச்சி எங்க தெருவுலாம் வைப்பாங்க இல்லையா, அதுதான் வந்து வாங்கி வச்சிருந்தோம் முன்ன ஃபர்ஸ்ட் அந்த பழைய வீட்டுல. அது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து கோப்பையை எடுத்துக்குது. அதால வந்து அந்த மாதிரி வாங்காம சரி மீஷோல வந்து வாங்கலான்ட்டு வாங்கியிருந்தேன். இந்த சோறு வந்து நல்லா அந்த கொரகொரப்பு இல்லாம கொஞ்சம் மழை மழை இருந்தா நல்லா வந்து ஒட்டடை போகும். அதே அந்த சொர சொரப்பா இருக்கும் இல்லையா சவறு, அதுல வந்து பாத்தீங்கன்னா சரியா ஒட்டடை போக மாட்டேங்குது. மத்தபடி பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கு இந்த ஒட்டடை குச்சி. அதுக்கப்புறம் ஒட்டடெல்லாம் அடிச்சு முடிச்சுட்டு பூஜை ரூமை கிளீன் பண்றதுனாலே க கண்டிப்பா வந்து ஒட்டடையும் சேர்த்து அடிச்சு கிளீன் பண்ணிடுவேன். இப்போ ஒட்டடெல்லாம் அடிச்சு முடிச்சுட்டு அந்த செல்ஃபில் இருக்கு இல்லையா மண் அழுக்கெல்லாம், அதெல்லாம் வந்து தனியா ஒரு ப்ரஷ் ஒன்று வச்சிருக்கேன். அதை வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து துணி வச்சு துடைப்பேன். ஆஹ் துடைக்கிறப்ப ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி வச்சு துடைச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம்லாம் போட்டு துடைப்போம் இல்லையா, அந்த தண்ணி வந்து துடைப்பேன். பூஜை ரூம்ல மேல் செல்ஃப்லயும் வந்து கிரைனைட் போட்டிருக்கோம், கீழேயுமே வந்து கிரைனைட் தான் இருக்கும். இந்த நடு சென்டர் இருக்கு இல்லையா, அதுல வந்து நாங்க கிரைனைட் போடல. அதுல வந்து நான் எண்ணெய் டப்பா எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்கிற இடமா தான் இருக்கு. அந்த எண்ணெய்லாம் பட்டா ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆயில்லாம் இறங்காத மாதிரி ஒரு மழை மழைன்னு இருக்கு இல்லையா, அந்த பேப்பர் தான் வந்து போட்டு வச்சிருக்கேன். அது அழுக்கானாலுமே வந்து இந்த மாதிரி துணியை வச்சு தொடச்சா அது போயிடுது. அதனால எப்பவுமே வந்து எடுத்துட்டு அழகா வந்து துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அதையே வந்து நான் போட்டுப்பேன். ஃபர்ஸ்ட் அந்த செல்ஃபை துடைக்கிறப்ப பாத்தீங்கன்னா நல்லா வெறும் தண்ணி வந்து தொடச்சிருவேன். அதுக்கப்புறம் ரெண்டாவதா துடைக்கிறப்ப பன்னீர், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் போட்டு நல்லா வாசனையா போட்டு தொடச்சிருவேன். இதெல்லாம் க தொடச்சிட்டே வந்தா அடுத்தது போய் நம்ம பூஜை ரூம்லாம் தொடச்சிட்டு பூஜை ஜாமான் கிளீன் பண்றது கரெக்டா இருக்கும். எனக்கு வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைக்கு முந்தின நாள் வந்து வியாழக்கிழமை இப்படிதான் எப்பவுமே வந்து போகும். அதே அந்த பூஜை ரூமை வந்து கிளீன் பண்றேன்னா கொஞ்சம் வந்து காலையில வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். மதியம் வந்து சாப்பாட்டுக்கு காலையில வந்து செஞ்சு முடிச்சிருவேன். ஏன்னா இந்த வேலை செஞ்சுட்டே இருக்கிறப்ப நம்ம அந்த வேலையை போய் செஞ்சா நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரி என்னடா அது வேலை செஞ்சுட்டே இருக்குமே, நம்மளுக்கும் ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடும். நம்மளே அந்த வேலை செய்யறதுக்கான ஒரு ஈடுபாடே இல்லாத மாதிரி செய்யற மாதிரி இருக்கும். அதனால வந்து காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை வேலைக்கு வருவேன். மதியம் சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் போவேன். அந்த மாதிரிதான் வந்து பூஜை ரூமை கிளீன் பண்றதா இருக்கட்டும், வியாழக்கிழமைக்கு வந்து ஆஹ் எல்லாமே கிளீன் பண்றதுன்னா அப்பதான் அப்படிதான் நான் செய்வேன். இப்ப இந்த செல்ஃபில் அந்த டப்பாலாம் எடுத்து வச்சேன் இல்லையா, அது உடனே வந்து தொடச்சிட்டு எடுத்து வச்சுட்டா வீடு துடைக்க கரெக்டா இருக்குன்ட்டு நான் உடனே வந்து துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த டப்பா ஃபுல்லா பாத்தீங்கன்னா கற்பூரம் தான் இருக்கு. ஆஹ் சபரிமலைக்கு கன்னி பூஜை வச்சிருந்தேன் இல்லையா, அப்ப வந்து கற்பூரம் பத்தலன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அது இவ்வளோ கற்பூரம் பாத்தீங்கன்னா அப்படியே மீந்துருச்சு. அதனால ஒரு டப்பால போட்டு வச்சிருக்கேன். நம்ம எடுத்து வச்சு துடைக்கிறேன்னா அதை உடனே வந்து அந்த இடத்துல தொடச்சிட்டு எடுத்து வச்சுட்டா வேலை வந்து முடிஞ்சிடும். நம்ம எடுத்து வச்சுட்டு வேற வேலை செஞ்சுட்டு மறுபடியும் வந்து எடுத்து வைக்கிறேன்னா அது வந்து நம்மளுக்கே வந்து அலுப்பாயிடுன்றதுனால ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சேன்னா அந்த செல்ஃபை வந்து தொடச்சிட்டு மறுபடியும் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இந்த கற்பூரம் வந்து பாத்தீங்கன்னா கட்டியா இருக்கு. அந்த கற்பூரம் வந்து காத்துலயே கரையுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கவர்லயும் இருக்கு. கட்டி வந்து பெரிய கட்டியாவும் இருக்கு. அதை வந்து அதையுமே வந்து மிளகு போட்டுதான் வச்சிருக்கேன். இருந்தாலுமே வந்து அது நல்லா காத்து போயிட்டு ஒரு மாதிரி கரைஞ்சி போயிட்டே தான் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரே ஒண்ணு போட்டு அதுல மஞ்சள், குங்குமம், கற்கண்டு, சந்தனம் இது எல்லாமே வந்து வச்சிருக்கேன். தனித்தனியா தான் வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரே ஒண்ணு வாங்கி அதை வச்சிருக்கேன். இந்த குங்குமம் வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனை பண்றதுக்கு. இன்னொரு குங்குமம் வந்து கொஞ்சம் இந்த டார்க்கா இருக்கு இல்லையா, அது வந்து அந்த எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வைக்கிறதுக்காக வச்சிருக்கேன்.
ஒரு ஒரு குங்குமம், ரெண்டு விதமான குங்குமம் வந்து வச்சிருக்கேன். அந்த டப்பாலாம் வந்து ஒரு மாதிரி தூசி படிஞ்ச மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு துணி வச்சு ரொம்ப அழுக்கா இருந்ததுன்னா தண்ணி தொட்டு தொடச்சிருவேன். இல்லைன்னா வந்து ரொம்ப அழுக்கு இல்லைன்றதால வெறும் துணி மட்டும் நான் தொடச்சிக்கிறேன். இந்த கோமியம் வந்து பாத்தீங்கன்னா கடையில வாங்கின கோமியம் தான், ஒரு வாசனை கூட வராது. ஒரு சிலர் வந்து கோமியம் வந்து எங்களுக்கு நேச்சுரலா வந்து கிடைக்காது, கடையில வாங்கிக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கேன். அது அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மெல்லுமே வராது. அதனால ஒரிஜினல் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்குலாம் செய்யறதுக்கு நான் வந்து அப்படியே வாங்கி வச்சது அப்படியே தான் இருக்கு. வீடு துடைக்கிறதுன்னா கொஞ்சமா ஊத்திப்பேன், மற்றபடி பாத்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கு. இப்போ வந்து ஒரிஜினல் கோமியம் வந்து கிடைச்சதுல அது வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா கங்கா தீர்த்தம், இதுவுமே வந்து வீடு தெளிச்சுப்பேன். மற்றபடி பாத்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கு. இந்த பூக்கூடையில வந்து கோவிலுக்கு எதனா பொங்கல் வைக்க போனா எடுத்துட்டு போவேன். மற்றபடி பாத்தீங்கன்னா அப்படியே இருக்கும். அதான் அவசரத்துக்கு வந்து அப்படியே எடுத்துக்கலான்னு கீழே வச்சிருக்கேன். மேல வந்து ஏறி எடுக்கிறது கஷ்டமா இருக்குன்றதால ஆஹ் உண்டி வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ளதான் வச்சு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் புக்கு இந்த மாதிரி இங்கேயும் கற்பூரம் டப்பா இதெல்லாம் வச்சிருப்பேன். அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது அந்த பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன் இல்லையா, அந்த பாக்ஸ் வந்து வச்சிருக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நிறைய பொருள் நம்ம வந்து பூஜை ரூம்ல வச்சிருப்போம். அதாவது அங்கங்க போட்டுட்டா அதாவது தேடுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த பாக்ஸ் வாங்கி வச்சதால எனக்கு ஒரே பாக்ஸ்ல வந்து ஒண்ணு எடுத்தா எல்லாமே எல்லா பொருளும் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. இது பழைய பஞ்சகவ்ய விளக்கு பாத்தீங்கன்னா செஞ்சு வச்சிருந்தேன் இல்லையா, அது இன்னுமே வந்து ரெண்டு விளக்கு இருக்கு. பூஜை ரூம் வந்து சின்னதா இருக்கு, இடம் பத்தாதன்றவங்க இந்த மாதிரி வந்து பாக்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டா நிறைய பொருளை வந்து வச்சுக்கலாம். இது இப்ப பாருங்க, திருச்சல், இதுல வந்து பச்சை கற்பூரம், ஜவ்வாது, இது எல்லாமே வந்து இதுல வச்சுக்கலாம். நான் வந்து வெத்தலை வந்து செடியிலே இருக்கு, பாக்கு வந்து இந்த மாதிரி டப்பால வந்து போட்டு வச்சிருப்பேன். அதையுமே வந்து இந்த பாக்ஸ்ல தான் வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் ஜவ்வாது இந்த மாதிரி எல்லாமே இந்த ஒரு பாக்ஸ்ல வந்து வச்சுப்பேன். பூஜைக்கான சின்ன சின்ன பொருட்களை அந்த டப்பாவில போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இந்த டப்பா வந்து நிறைய பேர் ஆன்லைன்ல கிடைக்குமான்னு கேட்டிருந்தீங்க. எங்க வாங்குனீங்க ஆன்லைன்லயான்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து இங்க இருக்கிற விழுப்புரத்துல கிரீன்ஸ்ல தான் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு சரியா விலை வந்து ஞாபகம் இல்லை. அந்த டப்பா வந்து வாங்கிட்டு வந்தோடனே இது எதுக்கு இந்த டப்பா, என்ன போட்டு வைக்க போற, உன் கம்மல்லாம் போட்டு வைக்க போறேன்னு சொல்லிட்டு இவர் கிண்டல் பண்ணிட்டே இருந்தாரு. அதுக்கெல்லாம் இல்லை, பூஜை ரூம்ல போட்டு வைக்கிறதுக்கு தான் சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். டக்குன்னு அங்க போயிட்டு பார்த்தேன், இந்த டப்பா வந்து நிறைய பொருள் அங்கங்க வச்சுட்டு நம்ம தேடிட்டு இருக்கோமே, இந்த பாக்ஸ்ல போட்டு வச்சா நல்லா இருக்குன்றதுக்காக வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. சின்ன சின்ன பூஜை ரூம், அதுக்கப்புறம் இந்த டேபிள் மாதிரி பூஜை ரூம்லாம் வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த டப்பா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா அந்த இது ஆன்லைன்ல கூட கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் தேடி பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த திருச்செல்லாம் இருக்கு இல்லையா, அந்த குத்து விளக்குலாம் போடுறதுக்கு நீட்டு திருச்சல் வந்து ஒரு பாக்ஸ்ல வந்து வச்சுப்பேன். மற்றபடி பஞ்சு திருச்சல் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு இதுக்கெல்லாம் போடுறதுக்கு பஞ்சு திரியா வச்சு வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் குபேரருக்கு முருகப்பெருமானுக்கெல்லாம் போடுறதுக்கு பச்சை திரி வந்து வாங்கிட்டு வந்தேன். ஆஹ் ஒரு டைம் தான் இந்த திரிலாம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். வாங்குறப்பவே பார்த்தீங்கன்னா நிறையா இருந்தது அந்த பச்சை கலர் திரியில. அது அப்படியே வந்து நான் ரெண்டு ரெண்டு விளக்குக்கு மட்டும் தானே போடுறேன், அதனால வந்து அப்படியே நிறையாவே இருக்கு. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, இது எல்லாமே வந்து பூஜை ரூம்ல வந்து எனக்கு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கோம்பு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த சாம்பிராணி நல்ல வாசனையா இருக்குங்க. இது வந்து தெருவுல வந்து ஒரு தாத்தா வித்தாருன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன் இல்லையா, நல்லா சூப்பரா இருக்கு. ஒரு பாக்கெட் வந்து இருபது ரூபா தான். அதையுமே வந்து இந்த பாக்ஸ்ல வந்து எடுத்து வச்சுட்டு நம்ம எடுத்து எடுத்து யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு பிரிச்சு வந்து வச்சுட்டேன். அப்பதான் அவசரத்துல வந்து நம்ம டப்பாவை போட்டு பிரிச்சுட்டு இருக்க முடியாது இல்லையா, அதால எல்லாமே வந்து பிரிச்சு வச்சுட்டேன். ஆஹ் நம்மளுக்கு ஈஸியா எடுக்கிறது கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ்ல அன்னபூர்ணி தாயாருக்கு போட வேண்டிய அந்த ட்ரெஸ் எல்லாம் இதுல வந்து வச்சிருக்கேன். நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நம்ம எப்படி இருப்போமோ எப்படி இருந்தோமோ அந்த ட்ரெஸ் எடுக்கலாமா இந்த ட்ரெஸ் எடுக்கலாமா, நம்மளுக்கு இந்த கிளிப்பு வாங்கலாமா வளையல் வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். அதுவே நம்ம வந்து இப்படி கல்யாணம் ஆன பிறகு பாத்தீங்கன்னா அது அப்படியே வந்து டோட்டலா வந்து மாறிடுறோம் இல்லையா. சாமிக்கு வந்து சாமி போ பூஜைக்கான பொருட்கள் இது வாங்கலாமா அது வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் எப்பயுமே வந்து அந்த பூஜைக்கான திங்ஸ் அந்த செக்ஷன் வந்து போனோம்னா ஆஹ் சாம்பிராணி இந்த சாம்பிராணி நல்லா இருக்குமா, அந்த வத்தி நல்லா இருக்குமா, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாங்கலாமா அந்த மாதிரி வாங்கலாமா, இந்த மாதிரி தான் தோணுது. அப்படியே வந்து டோட்டலா வந்து மாறிடும் கல்யாணம் ஆன பிறகு இல்லையா. அந்த மாதிரி எங்க வெளியில போனாலும் அந்த வத்தி வாங்கலாமா, சாம்பிராணி கப்பு சாம்பிராணி இது வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பைத்தியம் மாதிரி நிறைய வந்து சாம்பிராணி இந்த மாதிரிலாம் வந்து வாங்கி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். பஞ்சகவ்ய விளக்கு ரெண்டாவது வந்து போட்டு அதையுமே வந்து காய வச்சு பாக்ஸ்ல வந்து போட்டு வச்சுட்டேன். அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு அடுத்ததா வந்து அந்த மேடை வந்து தொடச்சேன் இல்லையா, அதுல அரிசி மாவு வந்து கோலம் போட்டுட்டா. அடுத்தது வந்து நான் பூஜை ஜாமான்லாம் க்ளீன் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்து வைக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் எனக்கு எப்பவுமே. மேலே தொடச்சிட்டு கோலம் போட்டுட்டேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கீழே கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த குலதெய்வத்துக்குன்னு இந்த மாதிரி பொட்டு வச்சு நான் எப்பவுமே வைக்கிறது. எங்க வீட்டு சைட்ல அந்த மாதிரி வைக்கிறது. அது எப்பவுமே அந்த மாதிரி பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்றப்ப க்ளீன் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நல்ல விசேஷ நாட்கள் இந்த பொங்கல் தீபாவளி டைம்ல வந்து பாத்தீங்கன்னா தொடச்சிட்டு மறுபடியும் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வைப்பேன். அந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிட்டு இப்போ வீடு எல்லாம் தொடச்சிட்டேன். எப்பவுமே நான் வீடு துடைக்கிற தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா ஒரு நாலு கல் உப்பு போட்டுருவேன், மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, கோமியம் இருந்தா அது வந்து அந்த தண்ணியிலே வந்து சேர்த்துருவேன். மற்றபடி பாத்தீங்கன்னா எதுவுமே வந்து தொடைய துடைக்க சேர்த்து வந்து துடைக்க மாட்டேன். கிரைனைட் எடுக்கிறப்ப இதெல்லாம் வந்து எதுவுமே சேர்த்து வந்து துடைக்க கூடாது, வெறும் தண்ணியில வந்து துடைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால எப்பவுமே வந்து எதையுமே சேர்க்காம இந்த மாதிரி தான் வந்து நான் துடைப்பேன். வீடெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு அடுத்ததா வந்து போட்டோ எல்லாம் கிளீன் பண்ண வந்து உட்காந்தாச்சு. எப்பவுமே நான் அந்த போட்டோ கிளீன் பண்றேன்னா இந்த மாதிரி ஒரு பேப்பர் வச்சு அந்த பழசு வச்ச குங்குமம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து எடுத்து கொட்டிடுவேன். ஆஹ் அப்படியே வந்து நம்ம எடுக்கிறப்ப கை கால்லாம் வந்து படும். அதுக்கப்புறம் நம்ம ஈர துணியால அப்படியே வந்து தொடச்சாலும் அந்த துணி ஃபுல்லா வந்து அந்த குங்குமம் மஞ்சள்லாம் வந்து ஒட்டிக்கும் இல்லையா. அதனால எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் எடுத்துட்டு வந்த மாதிரி பேப்பர் வச்சு அதுக்கப்புறம் வச்சுதான் அந்த துணி வச்சு துடைப்பேன். இந்த பழசா எடுக்கிற குங்குமத்தை வந்து செடிக்கு கீழே வந்து கால் படாத இடத்துல வந்து போட்டுருவேன். அந்த மாதிரி தான் நான் எப்பவுமே வந்து செய்வேன். ஆஹ் போட்டோன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வரப்ப இந்த ஒரு நீட்டு போட்டோ இருக்கு இல்லையா, வீடு கொடுத்துட்டு போவப்ப அம்மா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வருவாங்களே, இந்த ஒரு போட்டோ தான் இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து ஒரு ஒரு போட்டோவா வந்து வாங்குனது. இந்த போட்டோ வந்து திருப்பதில இருந்து நான் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தது. இந்த மழை நாள்ல வந்து செவுரு வந்து ஓதம் காத்து ஒரு மாதிரி ஈரமா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஈரமாயி இந்த பின்னாடி பாருங்களேன் இப்படி ஆயிடுச்சு. ரொம்பவே பாக்குறதுக்கு வந்து கஷ்டமா இருந்தது. என்னடா அது ரொம்ப ஆசைப்பட்டு திருப்பதில இருந்து அந்த பெரிய போட்டோ இல்லையா, அதை எடுத்துட்டு வர முடியாம எடுத்துட்டு வந்தோம். எடுத்துட்டு வந்து இப்படி வந்து இந்த போட்டோ வந்து ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நேரா கூட அந்த மாட்டினா வந்து நேரா ஆகல, ஒரு மாதிரி பெண்டாயிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த மழைனால. இவரும் வந்து சொல்லியிருந்த அந்த மழை பெய்யறப்ப இந்த போட்டோ வந்து எடுத்து வச்சிரு, ஆஹ் அது வந்து ஒரு மாதிரி போட்டோலாம் வந்து உள்ள வாங்கிக்கோ, மேல வந்து ஒரு மாதிரியா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. நான் வந்து அதை கேர் பண்ணல, அப்படியே ஆக போகுது அப்படின்ட்டேன். கடைசியில இப்பதான் எல்லா போட்டோவுமே வந்து இந்த பெரிய போட்டோ எனக்கு பெருமாள் போட்டோ ஆனது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆசைப்பட்டு பார்த்து பார்த்து இந்த போட்டோ வந்து வாங்கிட்டு வந்தோமே இப்படி ஆயிடுச்சுன்ட்டு. போட்டோவை ஃபர்ஸ்ட் வெறும் துணியால தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ரோஸ் வாட்டர், அதுல வந்து பன்னீர், பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து சேர்த்து வந்து துடைப்பேன். இந்த டைம் வந்து என்கிட்ட பன்னீர் இல்லை, அதனால வந்து தண்ணியில வந்து பச்சை கற்பூரம் ஜவ்வாதெல்லாம் போட்டு வந்து துடைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம துடைக்கிறப்ப நல்ல ஒரு வாசனையா இருக்கும். நம்ம கையே வந்து நம்ம அந்த அதை சேர்க்கிறப்ப கையே நல்லா ஒரு வாசனையா இருக்கும். நம்ம பூஜை ரூம் எப்ப போனாலுமே நல்ல ஒரு வாசனையா இருக்கும். நான் எப்பவுமே வந்து துடைக்கிறப்ப இந்த மாதிரிதான் வந்து துடைப்பேன். இந்த மாதிரி பூஜைக்கான பொருட்களா இருக்கட்டும், நம்ம பூஜை பண்றப்ப எல்லாத்துலயுமே வந்து நிறைய வந்து வாசனை பொருட்கள், இந்த பன்னீர், ஜவ்வாது, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்க்கிறப்ப நம்ம வீடே வந்து நல்ல ஒரு வாசனையா இருக்கும். பூஜை ரூம் பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா வாசனையா இருக்கும். இவரே வந்து நான் அடிக்கடி வந்து சொல்லுவாரு, பூஜை ரூம் போனா நல்லா வாசனையா இருக்கே அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் நான் அடிக்கடி வந்து செய்வேன். அதே மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணி அந்த ஸ்ப்ரே பாட்டில் இருக்கு, அதுல வந்து பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் போட்டு அந்த ஸ்ப்ரே அந்த பாட்டில் வந்து வச்சிருவேன். எப்பவுமே வந்து எனக்கு வந்து பூஜை ரூம்ல வந்து கொஞ்சம் ஸ்மெல் இல்லாத இருக்கிறப்ப வந்து அந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன். அந்த ஸ்ப்ரே பாட்டில் வந்து அந்த பச்சை கற்பூரம் போய் அடைச்சி அடைச்சி அந்த ஸ்ப்ரே பாட்டில் வந்து இல்லாம ஆயிடுச்சு. அது வேற ஒண்ணு வாங்கணும். அதனாலே பாத்தீங்கன்னா இப்ப வந்து நான் யூஸ் பண்ணாம இருக்கேன். இப்ப கிளாஸ்ல போட்டு அதை வந்து தண்ணி வந்து தெளிச்சு விட்டுருவோம். அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன். பூஜை ரூமே நல்லா ஒரு தெய்வீக மனமா நல்லா வாசனையா இருக்கும். அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் வைப்பேன் இல்லையா, அந்த மஞ்சள்லயும் பாத்தீங்கன்னா பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து சேர்த்துதான் நான் வந்து போட்டோல வந்து மஞ்சள் குங்குமம் வைப்பேன். இந்த மாதிரி நம்ம நிறைய வந்து நான் பூஜைக்கான பொருட்களை வந்து என்னோடதுல பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர்லாம் வந்து நிறைய இருக்கும். ஒரு சிலர் வந்து உங்க குலதெய்வ போட்டோ வந்து வச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் வந்து அப்படியே அஷ்டலட்சுமிக்கு பக்கத்துலேயே வந்து அங்காள பரமேஸ்வரி போட்டோ வந்து வச்சிருக்கேன். நமக்கு எல்லா தெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கும்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குலதெய்வத்தோட அனுகிரகம் கண்டிப்பா வந்து இருந்தாகணும் இல்லையா. நம்ம வந்து எல்லா சாமியும் வந்து கும்பிடுறோம்னா ஃபர்ஸ்ட் உன்னோட குலதெய்வத்தையே வந்து விட்டுட்ட என்ன வந்து கும்பிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து கேட்பாங்க. அதனால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு குலதெய்வன்றது ரொம்ப முக்கியம். அதனால அங்காள பரமேஸ்வரி போட்டோ இல்லாம இருக்குமா? ஆஹ் கண்டிப்பா நான் வச்சிருக்கேன். ஓரளவுக்கு எல்லா சாமி போட்டோவும் வச்சிருக்கேன். இன்னும் வாராகி அம்மா போட்டோ தான் வாங்கி வைக்கல. சீக்கிரமா வந்து அவங்களையும் வந்து வாங்கி வச்சிருவேன். இப்ப வந்து எல்லாமே கா பூஜை ரூம் எல்லாம் கோலம்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இந்த சாமி போட்டோ வந்து பெருமாள் போட்டோ வந்து மாட்டுறதுக்கு ஒரு ஆள் வந்து மேலே ஏறினா மட்டும்தான். எனக்குமே வந்து பூ வைக்கிறது கூட பாத்தீங்கன்னா எட்டாது. அசு வந்து மேலே ஏத்தி விட்டு தான் நான் வந்து எப்பவுமே வந்து பூ வைக்க சொல்லுவேன். ஆஹ் வெட்டி வேர் மாலை வந்து நானே செஞ்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்கான டைம் வந்து இன்னும் கிடைக்கல. நம்மளே வந்து வெட்டி வேர் மாலை வந்து கையால வந்து செஞ்சு போட்டுட்டா அப்படியே பூ வைக்கிறது கொஞ்சம் எட்டி வைக்கிறதுக்கு கரெக்டா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். எப்ப வாங்கி மாட்ட போறேன்னு தெரியல. அதுக்கப்புறம் அஸ்வின் தான் வந்து எனக்கு எட்டலைன்னு சொல்லிட்டு அவன் தான் வந்து மாட்டிட்டு இருந்தான். எல்லாமே வந்து அவங்க அவங்க இடத்துல வந்து அழகா வந்து மாட்டிட்டேன். போட்டோலாம் துடைக்கிறதுக்கு முன்னாடியே பூஜை ஜாமான்லாம் க்ளீன் பண்ணி வெயில வந்து காய வச்சுட்டேன். அதை அடிக்கடி வந்து விளாக்ல உங்க கூட ஷேர் பண்றதால அதை வந்து நான் ஷேர் பண்ணல.
நம்ம பூஜை ஜாமான் வந்து கிளீன் பண்ண போறோம், பூஜை ரூம்லாம் கிளீன் பண்ண போறோம்னா அப்ப வந்து நம்ம பெரும் வேலையா இருக்கும், இதெல்லாம் வந்து கிளீன் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுதான் அந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுவே அந்த வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த பூஜை ரூமே பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு மன திருப்தியா இருக்கும். நம்ம வந்து பூஜை ஜாமான் கிளீன் பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்ட அந்த இதுவே வந்து போயிடும். அந்த அளவுக்கு பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். இந்த பூஜை ஜாமான்லாம் அந்த அளவுக்கு பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? அந்த மாதிரிதான் செய்யும் போது அந்த வேலை வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் செஞ்சு முடிச்ச பிறகு பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். நானே வந்து பூஜை ரூம் அழகா இருக்கே பூஜை ரூம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டே இருப்பேன். இந்த மாதிரி நம்ம பூஜை ரூம்ல வந்து அப்படியே ஒரு அழுக்கா டப்பாவா இருந்தா பாக்குறப்ப அந்த பூஜை பண்றப்ப எந்த பூஜையா இருக்கட்டுமே அப்ப வந்து பண்றப்ப நமக்கு மனசுக்கு வந்து திருப்தியாவே இருக்காது, நம்மளுக்குமே வந்து ஒரு மாதிரியா இருக்கும். அதே நம்ம பூஜை ரூம் எப்பவுமே வந்து கிளீனா வச்சு நம்ம பூஜை பண்றப்ப நம்மளுக்கே வந்து மனசு வந்து அவ்வளோ ஒரு தெளிவா வந்து பூஜை பண்ண மாதிரி இருக்கும். அதனால எப்பவுமே வந்து பூஜை ரூம் வந்து கிளீனா வச்சுக்கணும், அதான் என்னோட இது. இப்ப பூஜை ரூம் எல்லாமே வந்து கிளீன் பண்ணிட்டேன். வெள்ளிக்கிழமைக்கான எல்லா வேலையும் அதுக்கப்புறம் வந்து எடுத்து வச்சிருவேன். அந்த கோமாதா சிலைக்கு அரிசி போட்டு, ஆஹ் அன்னபூர்ணி தாயாருக்கு, கோ குலதெய்வ சொம்புக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணிடுவேன். காலையில வந்து ஒரு பதினோரு மணிக்கு மேல ஸ்டார்ட் பண்ணனா பூஜை நம்ம கிளீன் பண்றதுனா சீக்கிரமா வந்து முடிச்சிடலாம். இது வந்து பூஜை ரூமே வந்து ஒட்டடை அடிச்சு இந்த மாதிரி கிளீன் பண்றதுனா கொஞ்சம் வந்து டைம் ஆகும். எனக்கு எப்பவுமே வந்து நான் ஒரு ஈவினிங் வந்து ஆயிடும். காலையில வந்து ஸ்டார்ட் பண்ணா ஈவினிங் வந்து ஆயிடும். அந்த மாதிரிதான் வந்து ஆயிடுச்சு. எல்லாமே வந்து முடிச்சுட்டு பூஜை ரூம் பார்க்கறதுக்கு இப்படிதான் இருக்கு. கீழே வந்து நெய்வேத்தியம் வைக்கிற கிண்ணம், துளசிக்கு தண்ணி ஊத்துற சொம்பு இதெல்லாம் வந்து வச்சிருக்கேன். இன்னும் வந்து அண்ணாமலையாரை வந்து நான் மாட்டவே இல்லை, கீழே தான் வச்சிருக்கேன். சீக்கிரமா ஆணி அடிச்சு மாட்டணும். இந்த மாதிரிதான் மாசம் மாசம் நான் எப்பயுமே வந்து பூஜை ரூமை வந்து கிளீன் பண்ணுவேன். இதோட அந்த விளாக் வந்து முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மட்டும் பாத்துக்கலாம். ரவிச்சந்திரன் ஐடியில இருந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லியிருந்தாங்க, அவங்க சின்ன பொண்ணுக்கு வந்து அனன்யாவுக்கு வந்து பிறந்த நாள் சொல்லிட்டு. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அனன்யா, எப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அனன்யாவுக்கு வந்து ஒன்பது வயசு ஆகுது. ஆஹ் பெரிய பொண்ணுக்கு தன்ஷேகா வந்து பன்னெண்டு வயசு ஆகுது. ரெண்டு பேருக்குமே பர்த்டேவான்னுட்டு எனக்கு சரியா தெரியல. ரெண்டு பேருக்குமே இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இதோட அந்த விளாக் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.